தன்மையாக பேசி எந்த ஒரு விஷயத்திலையுமே நன்மையை பெறக்கூடியவங்க இந்த மீனராசி அன்பர்கள் நீங்கள். உங்களுக்கு பாருங்க, இந்த புண்ணியம் நிறைந்த ஒரு சிறப்பு வாய்ந்த கார்த்திகை மாதம் எப்படிப்பட்ட மாதமாக அமைய போகுது, எந்த விஷயம்லாம் நீங்கள் நினைச்ச மாதிரி நடக்கும், எந்த விஷயத்துல நீங்கள் கவனமாக செயல்படணும், கார்த்திகை மாதத்தின் கிரகநிலை அமைப்பு உங்களோட வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றத்தை கொடுக்க போகுது அப்படிங்கிற முழுமையான ஒரு தகவலையும் தான் உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு மீனராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் பயனுள்ள பதிவாக இருக்கும். அதனால ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீன ராசி, இந்த ராசி வந்து குரு பகவான ராசி அதிபதியாக கொண்டது. உங்களுக்கு இப்போ பாருங்க, இந்த கார்த்திகை மாதம், அதாவது ஜோதிடப்படி கிரகத்தோட தலைவனாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் ஒவ்வொரு மாதமுமே தன்னோட ராசியை மாற்றுவார். அப்படி சூரியனோட நிலையில் மாற்றம் ஏற்படும் பொழுது எல்லாமே அந்த மாற்றம் பன்னிரெண்டு ராசிக்குமே அவங்களோட வாழ்க்கையில சில மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தும். அதுவும் இந்த சூரியன் குறிப்பா அடுத்த ராசிக்கு மாறும் பொழுதுதான் தமிழ் மாதம் பிறக்குது. அந்த வகையில இப்போ துலாம் ராசியிலிருந்து சூரியன் விருச்சிக ராசிக்கு வராரு. இந்த விருச்சிக ராசியில சூரியன் நுழையக்கூடிய மாதம் ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்த ஒரு கார்த்திகை மாதமா அமையுது. ஏன்னா தமிழ் மாதத்துல இது ஒரு புண்ணியம் நிறைந்த மாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த மாதத்துல சூரியன் பயிற்சி ஆகக்கூடிய நிலையில இந்த மீனராசி அன்பர்கள் உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்களும் ஏற்றங்களும் வரப்போகுது அப்படிங்கிறத நாம இந்த பதிவுல பார்க்கலாம். வெற்றி வாய்ப்பு ஏதாச்சும் இருக்கா, இல்லை நீங்க ரொம்பவுமே கவனமா செயல்படணுமா, நன்மைகள் வர என்ன செய்யணும் அப்படிங்கிறத முழுமையா பார்க்கலாம். மீனராசியில் இருக்கக்கூடிய நீங்க வியாழக்கிழமையில மனமாற குரு பகவானை வழிபட்டுட்டு எந்த ஒரு விஷயத்தையும் செய்யுங்க, நன்மைகளையும் சிறப்பான முன்னேற்றத்தையும் பெற முடியும். குரு பகவான் ராசி அதிபதி அப்படிங்கிறதுனால நீங்க இந்த குரு பகவான் வழிபாடை செய்யுங்க. அதுவும் நீங்க குரு பகவான் வழிபாடு செய்யும் போது சுண்டல் மாலை அணிவித்து நெய் தீபமேற்றி வழிபட்டு பிரார்த்தனை செய்வதன் மூலம் அந்த பிரார்த்தனை விரைவில் நிறைவேறும், நன்மை வந்து சேரும். இறைவனோட பரிபூர்ண அருளாலும் எல்லா விதத்திலுமே உங்களுக்கு நன்மை வந்து சேர வாழ்த்துக்களையும் உங்களுக்காக குரு பகவானிடம் நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் உங்களோட சொந்த ஜாதக கணிப்பை நீங்கள் எளிய முறையில் தெரிஞ்சுக்க விரும்பினா டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள், ஜோதிடர் நம்பரும் கொடுத்துருவோம். அந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணாலே போதும், எளிய முறையில் உங்கள் ஜாதக கணிப்பை தெரிஞ்சுக்கலாம். எல்லா வகையிலுமே முன்னேற்றம் பெற இது உங்களுக்கு உதவியாக இருக்கும். இந்த ஒரு வாய்ப்பை தவற விடாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. சொந்த ஜாதக கணிப்பு எல்லா மாற்றத்தையுமே கொடுக்கும், நல்ல மாற்றத்தை உருவாக்கும். இப்போ பதினேழாம் தேதி இந்த கார்த்திகை மாதம் துவங்கிருச்சு. இந்த கார்த்திகை மாதத்துல உங்களுக்கு உண்டாகக்கூடிய கிரகநிலை அமைப்பு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். விருச்சிக ராசிக்கு, அதாவது செவ்வாய் வீட்டுக்கு சூரியன் வரக்கூடிய ஒரு மாதம் இந்த கார்த்திகை மாதம் அப்படின்னு பார்த்தோம். இந்த கார்த்திகை மாதத்துல பாருங்க, நிறைய விசேஷம் நடக்கும். ஒரு புண்ணியம் சிறப்பு வாய்ந்த மாதம் இது. ஐயப்ப பக்தர்கள் லட்சக்கணக்கான பேர் மாலை போட்டு புனித யாத்திரை ஐயப்பனை நோக்கி செல்வாங்க. இந்த மாதத்துல கார்த்திகை தீபமும் வருது. இது ஒரு ரொம்பவுமே விசேஷமான நாளாக பார்க்கப்படுது. கார்த்திகை மாதத்துல திருவண்ணாமலை தீபம் ரொம்பவுமே பிரசித்தி பெற்ற ஒரு விஷயம், பிரதானமாகவும் பார்க்கப்படுது. நாம் அன்ற தினத்துல வந்து நம்மளோட வீடுகளில் விளக்கேற்றும் பொழுது ஒற்றை படையில தீபம் ஏற்றுவதால நன்மைகளை பெற முடியும். கார்த்திகை மாதம் முழுவதுமே சோமவாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய திங்கட்கிழமை ரொம்பவுமே விசேஷமான ஒரு காலகட்டம். சிவன் கோவில்களில் நடைபெறக்கூடிய சங்காபிஷேகத்துல கலந்துக்கிறதுனாலையும் அபிஷேகத்துல கலந்துக்கிறதுனாலையும் நன்மைகளை நீங்க பெற முடியும். இந்த ஒரு விஷயத்தை தவறாம செய்யுங்க, நன்மைகளையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் உண்டாக்க முடியும். கடன்கள் குறைய, தேக ஆரோக்கியத்துல பலம் பெற கோவில்களுக்கு நீங்க பச்சரிசியை தானமா கொடுங்க இந்த கார்த்திகை மாதத்துல. அதே போல இந்த கார்த்திகை மாதத்துல நீங்க கோவில்களில் பழங்கள், அதாவது திங்கட்கிழமையில பச்சரிசியும் பழங்களும் வாங்கி கொடுத்தா நன்மைகளையும் நல்ல ஒரு உயர்வையும் பெற முடியும். மீன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இப்ப ஜென்ம சனி இருக்கிறாரு. இந்த ஜென்ம சனி இருக்கிறதுனால முடிஞ்ச அளவுக்கு நீங்க உங்களோட உடல் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தணும். உடற்பயிற்சி செய்யறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. குல தெய்வ வழிபாடை தவறாம செஞ்சிடுங்க. மூதாதையரை கார்த்திகை மாதத்துல நினைவில் வச்சுக்கோங்க. குலதெய்வ வழிபாடு, குலதெய்வ கோவில்களுக்கு அன்னதானம் செய்யறது இது ரொம்ப ரொம்ப சிறப்பான வாய்ப்பு கொடுக்கும். அதே போல கல்லுப்பு, மிளகு, ஜீரகம் இதை நீங்க தானமா கொடுங்க. உங்களோட வாழ்க்கையில நீங்க ஏற்றத்தை உருவாக்க முடியும். இது கேட்கறதுக்கு ஒரு சின்ன விஷயம் போல இருக்கும், ஆனா இது எல்லாமே அவ்வளவு பயன்களை கொடுக்கக்கூடிய பரிகாரமா மீனம் ராசி அன்பர்கள் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. தினம்தோறும் நீங்க ஒரு நாற்பது நிமிஷமாச்சும் உடற்பயிற்சி செய்யுங்க. தியானம் செய்யறது மனசுக்கு மேன்மையை தரும், குழப்பங்கள் தீரும். மனசுல பல விதமான போராட்டங்கள் கடந்த காலத்துல ஏற்பட்டிருக்கும், அந்த போராட்டம் எல்லாமே நீங்கும். உங்களுக்கு இப்ப பாருங்க, இடமாற்றம், தொழில் மாற்றம், வியாபாரத்துல ஏதாவது மாற்றம் வரும். இந்த மாதம் வரக்கூடிய மாற்றம் நல்ல மாற்றமா இருக்கும். சுபகாரிய தடைகள் நீங்கும். அதிக அளவுல முதலீடு செய்யக்கூடிய ஒரு சிறப்பான மாதமா இந்த கார்த்திகை மாதம் மீனம் ராசி அன்பர்கள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கு. அது மட்டும் இல்லாம விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடையக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. தொலை தூரத்தில் இருந்தாலும் பெற்றோர் பெரியவங்களோட நீங்க இப்ப மனமிட்டு பேசுவீங்க. ரத்த பந்த உறவுகள் கிட்ட பேசி ஆஹ் எந்த ஒரு கருத்து வேறுபாடையுமே நீக்கக்கூடிய அமைப்பு இப்ப இருக்கு. விநாயகர் முருகர் வழிபாடு ஏற்றத்தை தரும். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் பல், கழுத்து, தலை, காது, மூக்கு இது தொடர்பாக சின்ன சின்ன பிரச்சனை வந்து போகும். கவனமாக உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. அதே போல் வாகனத்தில் செல்லும் பொழுது விதிமுறைகளை கடைபிடிங்க. ஹெல்மெட்டு, சீட் பெல்ட் இதெல்லாம் முறையாக பயன்படுத்துங்க. செல்போனில் பேசிக்கிட்டே வாகனத்தை கண்டிப்பாக நீங்கள் இயக்கவே கூடாது. பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால வரக்கூடிய வாய்ப்பை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கோங்க. அப்படி பயன்படுத்திக்கிட்டா நல்ல ஒரு பணவரவு சீராக இருக்கும், குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அதிகரிக்கும்.
எல்லா விதத்திலுமே நன்மைகள் வந்து சேர செவ்வாய்க்கிழமையில பசு மாடுகளுக்கு உணவு தானமாக கொடுங்க, நன்மை உண்டாகும். அகத்திக்கீரையை தவிர ஏதாவது ஒரு காய்கறிகளோ பழங்களோ கொடுங்க. பெரியவங்க பெரியோர் தேக ஆரோக்கியத்தில் ஏற்படும் பாதிப்புகள் இதனால நிவர்த்தியாகும். குடும்ப வழி உறவுகள், சொத்து பிரச்சனை தீர்வதை நீங்க இந்த ஒரு பரிகாரத்தை செய்வதன் மூலம் கண்கூட நன்மை அடைவதை காண முடியும். மீனராசியில் இருக்கக்கூடிய புரட்டாதி நான்காம் பாதம் முதல் உத்திராட்டதி ரேவதி நட்சத்திரங்கள் அனைத்து இந்த மூன்று நட்சத்திரக்காரங்களுக்குமே அனைத்து விதத்திலையுமே பாருங்க, உங்க ராசிநாதனா இருக்கக்கூடிய குரு பகவான் ராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல உச்சகதியில நிக்கிறாரு. ஜென்ம ராசியை தன்னோட சுப பார்வையில பாக்குறாரு. இதனால பலப்படுது இந்த இடம். பலப்படுறதுனால பல நன்மைகளை அளிக்கக்கூடிய கிரக நிலை இப்போ உங்களுக்கு இருக்கு. அதனாலதான் எல்லாமே நல்லதா நடக்கும் அப்படின்னு சொல்றோம். தொட்டது துலங்கும், நினைச்சது நடக்கும். குரு பார்க்க கோடி தோஷங்களும் நீங்கும். இது ஆன்றோர் வாக்கு. தேவைக்கு ஏற்ப வருமானம் இதனால கிடைக்கும். இந்த மாதம் முழுவதுமே பண பற்றாக்குறை ஏற்படுவதற்கு வாய்ப்பில்லை. ஏழரை சனி காலம் அப்படிங்கிறதுனாலையும் ராகுவால ஏற்படும் தோஷம் குரு பகவான் ராசியை பார்க்கறதுனால பெரும்பாலும் குறையுது. அப்படி இருந்தாலும் பாருங்க, கொஞ்சம் வேலை விஷயமா அதிக அலைச்சல் வேணா இருக்கும், உழைப்பும் அதிகமாக இருக்கும். எதிர்காலத்தை பத்தின கவலை கொஞ்சம் இருக்கும். உடலிலும் மனதிலும் சோர்வு நீங்க காண்பீங்க. சிறு சிறு உடல் உபாதைகள் மருத்துவ செலவுகளை கொடுக்கும். திருமண முயற்சிகளை பிரச்சனை ஏற்பட்டு நீங்கும். குடும்பத்துல இந்த நிச்சயதார்த்தம், திருமணம், வளைகாப்பு, குழந்தை பேறு இது ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நடக்கும். ஆன்மீக நிகழ்ச்சிகள்லையுமே நீங்க கலந்துப்பீங்க. இப்போ உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் வக்கரகதியில சஞ்சரிக்கும் சனி பகவானும் ராகு பகவானும் சாதகமா இல்லைன்னு கூட சொல்லலாம். ஆனா ஜென்ம ராசிக்கு உச்ச குரு பகவானின் பார்வை சுப பலத்துல கிடைக்குது. இதனால பணி சுமை அதிகமா இருந்தாலும் அதை கவலைப்படாம செய்யுங்க. அதற்கேற்ற அங்கீகாரம், நிர்வாகத்திற்கிட்ட இருந்த நல்ல ஒரு பாராட்டு, இது எல்லாமே மனதுக்கு நிறைவா இருக்கும். புதிய வேலைக்கு முயற்சி செய்கிறவங்களுக்கு நீங்க நினைச்ச வேலை வாய்ப்பு கிடைக்க கொஞ்சம் காலதாமதம் ஆகலாம். தற்காலிகமா நீங்க இப்ப செஞ்சிட்டு இருக்கிற வேலையிலேயே நிரந்தரமா வேலை செய்ய பாருங்க. வெளிநாடு சென்று வேலை செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வேணா இந்த வாரம் அதற்கான முயற்சியை செய்யலாம். எளிதில் வெற்றி வாய்ப்பு கிடைக்கும். அதே போல் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு அதிகம் இப்போ வாய்ப்புகள் வரும். அதிகாரம் படைச்ச எல்லா கிரகங்களுமே சுலம் சுபபலம் பெற்று வர்றதுனால கலைத்துறை அன்பர்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். புதிய வாய்ப்புகள், நல்ல ஒரு முயற்சிகள் முன்னேற்றத்தை தரும். வருமானம் சொல்ல போனால் உயருதுன்னு கூட சொல்லலாம். தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டு துறைகள்லையுமே பெரும்பாலும் சனி, சுக்கிரன் மற்றும் செவ்வாய் இந்த மூன்று கிரகத்துடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. இது ஒரு சிறப்பான காலகட்டம். எந்த அளவுக்கு நீங்கள் முயற்சி செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு முன்னேற்றத்தை பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. அதனால வரக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் சரியாக பயன்படுத்திக்கோங்க. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு உங்களோட அரசியல் துறை உங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கும். ஒரு பிரதானமான அமைப்பு. ஏன்னா சுக்கிரன் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கிறதுனால அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு மேன்மை அடையக்கூடிய யோகம் இருக்குது. கட்சியில் ஒரு ஆதரவும் உயர்மட்ட தலைவர்களின் ஆதரவும் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். பிரமுகர் ஒருவரின் நட்பும் தொடர்பும் உங்களோட அரசியல் வாழ்க்கையில திருப்பு முனையாக அமைய போகுது. உங்க அரசியல் வாழ்க்கையில மிக முக்கிய மாற்றத்தை இந்த கார்த்திகை மாதம் கொடுக்க போகுது அப்படின்னு கூட சொல்லலாம்.
எல்லா கிரகங்களுமே மாணவ மாணவிகளுக்கு சாதகமாக இருக்குது. கிரகிப்புத்திறன் அதிகரிக்கும், நினைவாற்றல் உயரும், உயர்கல்வியில் நிதி உதவி எளிதில் கிடைக்கும். வெளிநாடு சென்று படிக்கணும் அப்படின்னு நினச்சவங்களுக்கு அதற்கான வாய்ப்பு இருக்குது. பிரசித்தி பெற்ற காலசாலையில் கல்வி பயிலும் ஆர்வம் அதிகரிக்கும். பிரசித்தி பெற்ற கல்லூரியில் இடமும் கிடைக்கும். விடுதிகளில் தங்கி படித்து வரக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு பாடங்களில் உற்சாகம் அதிகரிக்கும். சக மாணவர்கள்கிட்ட எந்த ஒரு கருத்து வேறுபாடும் வராமல் பார்த்துக்கோங்க. எல்லா விதத்திலுமே நன்மைகளையும் மேன்மைகளையும் மீனராசி அன்பர்கள் நீங்கள் பெறணும் அப்படின்னா வியாழக்கிழமை குரு பகவான் வழிபாடோடு சிவபெருமான் வழிபாடையும் செய்யுங்க. நன்மைகளையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நீங்கள் பெற முடியும். என்ன மீனராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள் மீனம் ராசியாக இருந்தால் அவங்களுக்குமே இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வரது இல்லையா பெல் ஐக்கான், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் ஒவ்வொன்றுமே நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே. நன்றி, வணக்கம்.